அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவுதான் துஆ கேட்டும், எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து துஆ கேட்டும் உங்களினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லையா? அல்லது நீங்கள் என்னதான் இபாதத் செய்தும் என்ன அமல் செய்தும் உங்களுடைய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லையா? ஆக கண்ணியமானவர்களே, கவலைப்படாதீர்கள். நாம் இந்த ஒரு காணொளியில் சொல்லக்கூடிய இந்த ஒரு சம்பவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு திக்ரை மட்டும் ஓதி உங்களினுடைய துஆக்களை கேளுங்கள். அந்த ஒரு சஹாபிக்கு அந்த ஒரு திக்ர் பலனடைந்தது போன்று உங்களுக்கும் பலனடைய செய்யும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நபியினுடைய தோழர் சயீத் இப்னு முசையிப் என்ற ஒரு சஹாபி அவர்களே அறிவிக்கிறாங்க. என்னன்னா, நான் நீண்ட நாட்களாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டேன், என்னுடைய துஆக்கள் கபூலே ஆகலை. நல்ல நல்ல காரியங்கள் செய்துட்டு நான் துஆ கேட்டேன், அப்பவும் என்னுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படலை. நான் சதக்கா செய்தேன், நிறைய நபர்களுக்கு உணவளித்தேன், நிறைய நபர்களுக்கு தர்மம் செய்தேன், எல்லாம் செஞ்சுட்டும் நான் என்னுடைய துஆக்களை கேட்டு பார்த்தேன், என்னுடைய துஆக்கள் கபூலே ஆகலை. அப்போ ஒரு நாள் கோவம் அடைஞ்சு அல்லாஹின் மீது அல்லாஹின் மீது ஈமான இழக்காமல் பள்ளிவாசலில் கவலையாக நான் உட்காந்துருந்தேன். அப்போது ஒரு சப்தம் என்னை நோக்கி வந்தது. என்ன சப்தம் என்றால், முசையபே, இந்த ஒரு திக்ரை ஓதி உன்னுடைய துவாவை கேளு அப்படின்ற மாதிரியான ஒரு சப்தம் என்னுடைய காதில் ஒலித்தது. அப்போ அந்த ஒரு திக்ரை ஓதிட்டு என்னுடைய துவாவை நான் கேட்டேன். உடனே கேட்ட உடனே நான் பள்ளிவாசலை விட்டு வெளியில் வந்த உடனேயே, மஸ்ஜிதுன் நபியை விட்டு வெளில வந்த உடனேயே என்னுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஹதீஸை முடிக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் அதே போன்று தான் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்து உங்களுடைய துவா கேட்டாலும் உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகவில்லை என்று கவலைப்படாதீர்கள், நிராசை அடையாதீர்கள். அந்த ஒரு சஹாபி ஓதிய அந்த திக்ரை ஓ மட்டும் ஓதி உங்களுடைய துவாக்களை கேளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அப்படிப்பட்ட தேவைகளை நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம இன்னக மலிகுல் முக்ததிரு மா தஷாஉ மின் அம்ரி யகூன். மிகவும் இலகுவான ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரு ஓதுவதன் காரணமாக கிடைக்கக்கூடிய பலன் என்பது நம்மளுடைய துவாக்கள் எதை கேட்டாலும் நிறைவேற்றப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் ஓதி நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்போம். நம் அனைவருடைய துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.